அது என்ன எதனால் காரணம்?
ஏன்னா மனசுடைய கட்டமைப்பை வந்து நாம் வந்து சராசரியாக இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. அதை ஒரு சாதாரண நிலையில் இருக்கும்போது இந்த மனசுடைய கட்டமைப்பு புரியாது. இது ஆன்மீகத்துக்குள்ளே வரும்போது தான் இது புரியும். அது ஏன்னா அந்த பயிற்சி கொடுக்கும்போது நீங்கள் தனித்து உட்காரும்போது தான் உங்களுக்கு அந்த மனசு உங்கள் கூட பேசும். அந்த மனசு எப்படிலாம் பண்ணுதுன்றதை நீங்கள் அந்த மனசை வேடிக்கை பார்க்க முடியும். அப்போ அந்த மனத்தோடைய கட்டமைப்பு அப்படி தான், ஒரு நிலையில் நிற்கவே நிற்காது. அது நிற்காதெல்லாம் நம்ம இங்கே வந்திருக்கோம். மருத்துவமனைக்கு எதுக்கு போகிறோம்? நமக்கு உடம்பு சரியில்லாதால மருத்துவமனைக்கு போகிறோம்.
சரி,
அப்போ அங்கே டாக்டர் வந்து நமக்கு வந்து வைத்தியம் பார்க்குறாரு, என்னென்ன பிரச்சனைன்னு வைத்தியம் பார்க்குறாரு. ஆனால் இந்த மனசுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்குது. பிறந்ததுலேருந்தே மனசுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த மனசுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கிறதால தான் இந்த ஆன்மீகன்ற ஒரு விஷயமே வருது. அங்கே இங்கே மட்டும்தான் இருக்குதான்னு பார்த்தா உலகம் முழுக்க இருக்குது. உலகம் முழுக்கவே இந்த ஆன்மீகன்ற ஒரு விஷயத்தை எதுக்கு எடுத்துகிட்டு வர்றாங்க, முன் வைக்கிறாங்க அப்படின்னா, நேர கடவுளை போய் பார்க்குறதுக்கு இல்லை. நம்ம நினைக்கிறோம் கடவுளை வழிபடுறாங்கன்னு நினைக்கிறோம். எல்லா மதங்களுமே வந்து கடவுளை வந்து காட்டலை, மனுஷனுடைய மனசை வந்து கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் மனசு ஒரு இடத்துல நின்னாதான் அதுக்கப்புறம் அடுத்த நிலை இறைநிலைன்ற அந்த தன்மைக்குள்ளேயே போக முடியும். யாருமே எடுத்தெடுப்புலேயே மனசை நிறுத்திடவும் முடியாது, இறைவனை அடைஞ்சிடவும் முடியாது. அந்த மனம் வந்து ஒரு புள்ளியில் இணையணும். கண்ணதாசன் ரொம்ப அழகாக ஒரு பாட்டில் சொல்லியிருப்பார் இந்த மனசை பற்றி. காற்றுக்கு என்ன வேலி, கடலுக்கு என்ன மூடி, கங்கை வெள்ளம் பொங்கும்போது கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடாது, மங்கை நெஞ்சம் பொங்கும்போது விலங்குகள் ஏது அப்படின்னு சொல்லி இந்த மனசை பற்றி அழகாக சொல்லியிருப்பார். அப்போ கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடுமா? மனம் என்றது ஒரு காற்று. அதுதான் சொல்கிறார், காற்றுக்கு என்ன வேலி, மனசுக்குன்னு ஒரு வேலி இருக்குதா? அது ஒரு காற்றாக தான் செயல்படுது நமக்குள்ள. அந்த மனம்ன்றது ஒரு காற்று தான், காற்றாக செயல்படுது.
அதான் செய்யணும்.
அப்போ அந்த காற்றாக செயல்படக்கூடிய மனசை வந்து எப்படி நம்ம வந்து நிலைநிறுத்த முடியும்? கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடுமா? ஒரு சங்குக்குள்ளே பிடிச்சி நிறுத்திட முடியுமா? நிறுத்த முடியாது. மனசு அப்படி தான், இப்படி போகும் அப்படி போகும், அதை யோசிக்கும் இதை யோசிக்கும், 10 விதமான யோசனைகளை அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு அதுதான் வேலையை. ஒரு இடத்துல உங்களை உட்கார விடாது. ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு இடத்துல உங்களை கூப்பிடும். அது அங்கே சரி அங்கே போகணுன்னா அங்கேயும் நிற்க விடாது, இன்னொரு இடத்துல போகும். அது இப்படி 10 விதமாக அது செயல்படும். ஒரு விதமாக இல்லை, 10 விதமாக இல்லை, 100 விதமாக கூட செயல்படும் சில பேருக்கு வந்துட்டு. அப்போ அந்த மனசை தான் வந்து நாம் வந்து ஒரு நிலைப்படுத்துறதுக்காக தான் இந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வர்றோம். இந்த மனசை எப்படி நிலை நிறுத்துறது அப்படின்னா உடனே நிறுத்திடவும் முடியாது, இதை அடக்கணும்னு முயற்சி பண்ணவும் கூடாது, அடக்கவும் முடியாது.
அளக்க முடியாது.
அடக்க முடியாதுன்றதை முதல்ல ஒத்துக்கணும் நம்ம. ஏன்னா அந்த அந்த ரவுடி மோசமானவன், அவனை நம்மளெல்லாம் ஜெயிக்க முடியாது என்ன. அதனால் அவன்கிட்ட காம்ப்ரமைஸாக போய் தான், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, பகையாளியின் உறவை உறவாடி கெடு அப்படின்றாங்களே.
பரவாயில்லை,
பகையாளின்றது வேறு யாரும் இல்லை, நம்ம மனசு தான் பகையாளின்றது. அப்போ அது கூட உறவாடி தான் அதை நம்ம கெடுக்க முடியும். இதுதான் விஷயம். அந்த அந்த பழமொழியும் இதுக்கு சொல்லப்பட்டதான், வேறு எதுக்கும் இல்லை. நம்ம வெளியில் ஏதோ நம்ம அந்த ஒரு சூட்சமமாக இதை நினச்சிட்டு இருக்கோம். இந்த பழமொழி சொல்லப்பட்டது இந்த பகையாளியின் உறவை உறவாடி கெடு அப்படின்றதே வந்து பகையாளின்றது மனசு தான் பகையாளி.
அதுக்கு தான் போக முடியும்.
ஏன் இந்த மனம் நமக்கு நல்லது தானே செய்யுது அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம மனசு நமக்கு நல்லது செய்யுதுன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த மனம் உங்களுக்கு நல்லது செய்யாது. ஏன் நல்லது செய்யாது அப்படின்னா, எப்பயுமே அது வந்து ஒரு சந்தோஷ தேடல்லையே இருக்கும். அது எப்போ பார்த்தாலும் ஒரு சந்தோஷத்துக்குள்ளேயே இருக்கணும்னு ஆசைப்படும். அது அதுக்கு வந்து துக்கமே பிடிக்காது. அதுக்கு உங்களை எப்படி வேணாலும் உங்களை வந்து யூஸ் பண்ணும். அது கெட்ட வழியிலேயே எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணும். இல்லை சுயநலமாகவே சிந்திக்கும். அது இது வந்து எந்த காரணத்தை கொண்டும் இந்த மனம் அப்படின்ற ஒரு பொருள் வந்து நல்ல பொருள் கிடையாது. ஆனால் இது நல்ல பொருள் தான். அது எப்போ நல்ல பொருள்னா, கொஞ்சம் அந்த அது கூட இன்னொரு பொருள் இருக்குது, சித்தம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இப்போ அந்த காரணம்னு சொல்லுவாங்களே, சித்தம் புத்தி மனம் அகங்காரம்னு. அது கூட இந்த சித்தம் அப்படின்ற ஒரு பொருள் வந்து பொருளை வந்து கொஞ்சம் அதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். நம்ம அது சொல்கிறத கேட்கணும். இப்போ அதுதான் இங்கெல்லாம் நம்மளை கூட்டிகிட்டு வந்துருக்குது. மனசு கூட்டிகிட்டு வரல, மனசு அங்கேயே நம்மளை தடை போட்டிருக்கோம். அட ஏன்டா அங்கே போயிட்டு இருக்கிற, வேலை இல்லை, ஜாலியாக அங்கே போகலாம் இங்கே போகலாம், ஆனால் டைம் பாஸ் பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம்ல, அதை விட்டுட்டு அங்கே போயிட்டு அவன் பேசுகிறத கேட்டு உட்காந்துருக்கணுமா அப்படின்னு உங்கள் மனசு சொல்லும். இல்லை சித்தம் சொல்லணும், இல்லை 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 கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படிங்கும்போது சரி அகங்காரம் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதுக்கு உங்களுடைய அகங்காரம் அந்த இடத்துல அடங்கி அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருச்சுன்னா நேராக இங்கே வந்துடுவீங்க. அவ்வளோ சீக்கிரம்லாம் இங்கே யாரும் வர முடியாது இந்த மாதிரி இடத்துக்குலாம். கடைசியில் அதாவது ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி கடைசியில் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஆனவங்களுக்கு தான் இந்த மாதிரி இடத்துக்கு வர முடியும். எல்லா அனுபவமும் பெற்று எல்லா துன்பங்களையும் பார்த்து எல்லா விதமான இந்த உலகியல் வாழ்க்கையில் சலித்து போய் அதுக்கப்புறமா தான் ஏதாவது ஒன்று இருக்குதா அப்படின்னு தேடும்போது தான் இந்த மாதிரி இடங்கள் நமக்கு கண்ணுக்கு படும். அப்போ தான் இந்த சித்தமே வேலை செய்யுது முழுமையாக. இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அங்கே போகலாம் அப்படின்ட்டு. அப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம ஐயா மாதிரி ஆட்கள்கிட்ட உபதேசம் வாங்கி இந்த பயிற்சியை வந்து பயிற்சியே வந்து எதுக்காக கொடுக்குறதுனா இறைநிலை அடையிறது கிடையாது, நேராக இறைவனை போய் பார்க்குறது கிடையாது. அவங்க வந்து கொடுக்குறதே இந்த மனசு சம்மந்தப்பட்ட பயிற்சி தான் கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற அத்தனை பயிற்சியுமே மனசுக்கு தான், இந்த மனசுக்கு தான் பயிற்சி கொடுக்குறாங்க, வேறு எதுக்குமே கிடையாது. இவ்வளோ பயிற்சி இந்த உலகத்தில் வேறு எந்த நாட்டிலையும் கிடையாது. இந்த மாதிரியான பயிற்சி வந்து மனசுக்குன்னு பயிற்சி கொடுக்கறது உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. எவ்வளோ சைக்காட்ரிஸ்டுகள் இருக்கலாம், விஞ்ஞானபூர்வமான மருத்துவர் இருக்கலாம், மனசை பற்றி அப்படி இப்படின்னு பேசுவானுங்க. கடைசியில் ஒரு மாத்திரை கொடுப்பானுங்க தூங்குறதுக்கு, அவ்வளோதான் கொடுப்பானுங்க.
இந்த ஸ்லீப்பிங் டோஸ்.
அதுதான் தெரியும் அவனுங்களுக்கு. ஆளுக்கு தகுந்த மாதிரி அந்த உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த மாத்திரை கொடுப்பாங்க. அந்த மாத்திரையை போட்டுன்னா அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பீங்க. அந்த மாத்திரையுடைய பவர் குறைஞ்சிச்சுன்னா பழைய மாதிரி ஆகிடுவீங்க.
நைட்டு
இதுதான் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த விஷயம். இங்கே இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து மெதுவாக மெதுவாக வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த மனம் வந்து நான் என்ன ஒருத்தர் பேசுகிறானோ அதை மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணும். அப்படி பண்ண ஒரு வேலை செய்கிறோமா அந்த வேலையில் மட்டும்தான் அது கான்சன்ட்ரேட் பண்ணும். இப்படி கான்சன்ட்ரேட் பண்ண வைக்கிறது தான் இந்த பயிற்சி. அப்படி கான்சன்ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் இறைவன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ண முடியும் உங்களால். அதுக்காக தான் இந்த பயிற்சி கொடுக்குறது. அப்போ இது ஒரு மனவளக்கலை தான். முன்னால் வந்து சில ஞானிகள்லாம் அதுக்கு பேர் வச்சுருக்காங்க, மனவளக்கலை, மனம் குவிப்பு திறன் அப்படின்லாம் பேர் வைப்பாங்க. அதுக்கு எல்லாமே ஒன்று தான்.
நைட் படுக்கும்போதும் நீங்கள் நம்ம அந்த வேலைக்கு போன அந்த யூடியூப் சேனலில் உங்களை ஐயாவை பார்த்துட்டே இருப்பேன், ஆன்மீகத்தை பார்த்துட்டே இருப்பேன். அது வரைக்கும் ஒன்றுமே தெரியாது. வீட்டுக்கு போய் சார் படுத்து கொஞ்சம் கழிச்சு அதை நினச்சிட்டு இருப்பேன். படுத்து கொஞ்சம் கழிச்சு திரும்பி மனசு அது பாட்டுக்கு எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ போகுது.
ஆமாம், அதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா நம்ம அதுக்குன்னு எந்த பயிற்சியும் கொடுக்கல. பிறந்ததுலேருந்தே இல்லை, பல ஜென்மமாகவே. ஒரு ஜென்மம் இல்லை நமக்கு, இது எத்தனையோ ஜென்மங்கள் இருக்கு இல்லையா? எத்தனையோ ஜென்மங்களுடைய நினைவெல்லாம் வரும் நமக்கு. நமக்கே தெரியாது. தூங்கும்போது கூட தூங்குனதுக்கப்புறம் ஏதேதோ ஜென்மங்களில் நடந்த கனவுகளெல்லாம், அந்த நினைவுகள்லாம் கனவுகளாக வரும். இங்கே சம்மந்தம் இல்லாத ஆள்லாம் வந்து நம்மகிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ஆளை நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். ஆனால் அந்த ஆள் நம்மளோட உறவாக இருப்பார், கனவுல மட்டும் உறவாக இருப்பார். நினைவில் பார்த்தீங்கன்னா அந்த ஆள் யாருன்னே நமக்கு தெரியாது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அது ஜென்மாந்திர நினைவுகளெல்லாம் அங்கே வந்து பொதிஞ்சு கிடக்குது இந்த உடம்புக்குள்ளே வந்து சேர்ந்துருது. வினையோடு சேர்ந்து அதுவும் வந்துடுது, பூந்துக்குது. இப்போ இதெல்லாம் அழிக்கணும். இதை அழிச்சாதான் நாம் வந்து அந்த ஆறு அறிவை தாண்டி ஏழாவது அறிவுக்குள்ளே நம்ம போக முடியும். இதை அழிக்காமல், இந்த வினையை அழிக்காமல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இந்த வினையை அழிக்கிறதுக்கு பரிபூர்ணமாக நம்ம மனம் வந்து அங்கே வந்து இடம் கொடுக்கணும். அதுக்கு இல்லை எனக்கு இதுதான் வேலை, இனிமேல் எனக்கு வேறு வேலையெல்லாம் கிடையாது, எல்லா வேலையும் தூக்கி போடு, எல்லா வேலையும் பண்ணி பண்ணி சலிச்சு போச்சு.
ம்
கல்யாணம் பண்ணி பல ஜென்மங்களாக சலிச்சு போச்சு, காமத்தில் ஈடுபட்டு பல ஜென்மங்களாக சலிச்சு போச்சு, வியாபாரம் பண்ணி பண்ணி சலிச்சு போச்சு, சம்பாதிச்சு சம்பாதிச்சு சலிச்சு போச்சு, புள்ளக்குடியில் பற்றி சலிச்சு போச்சு, அதுங்களால் பட்ட அவமானமும் சலிச்சு போச்சு. பட்டினத்தார் அழகாக சொல்லியிருப்பார், சலிப்பே வரலையாடா உனக்கு அப்படிங்கிறப்பார். எல்லாம் சலிச்சிட்டேன் நான், இனிமேல் எனக்கு எதுவுமே இல்லை, இறைவா உன்னுடைய நாமம் தான் எனக்கு இனிமேல், உன்னுடைய நாமம் தான் எனக்கு சாஸ்வதம் அப்படின்னு நம்பி அப்போ இதுக்குள்ளே வரணும். எனக்கு இனிமேல் எந்த வேலையும் இல்லை, இதுதான் வேலை அப்படின்னு ஆயிடணும். மற்ற வேலையெல்லாம் செய்யுங்க, அதுக்காக இந்த வேலை தான் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா இதையே சர்வ சதாகாலமும் இல்லை இல்லை, இதை ஒரு கையில் பிடிச்சிக்கணும், அதை குடும்பத்தை ஒரு கையில் பிடிச்சிக்கணும், அந்த குடும்பத்தை அப்படியே மிதமாக எடுத்துகிட்டு போகணும், பதட்டம் இல்லாமல் வாழணும்.
ஐயா சொன்ன மாதிரி
முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா நம்ம சராசரி மனிதர்களுக்கு பதட்டம் தான் அதிகமாக இருக்குது.
அது ஏன் சார் இந்த மாதிரி வருது பட்டம் போடுறதுக்கு?
பதட்டம் இருக்கிறது மனம்தான் அதுக்கு காரணம், மனம்தான் காரணம்.
அதுக்கு மட்டும் தான் காரணம்.
பதட்டம் அதிகமாக இருக்கிறதுக்கு என்னென்னா ஆசை காரணமாக இருக்குது. ஒரு செயல் செய்யும்போது இந்த செயல் நல்லதாக முடியுமா கெட்டதாக முடியுமா அப்படின்ற கேள்வி உள்ளே வந்துடுது. அப்படி வந்துட்டாலே பதட்டமாயிடும் அது மனசு.
ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, ஐயோ இந்த வியாபாரம் லாபத்தில் போய் முடியுமா நஷ்டத்தில் போய் முடியுமா, ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன், நான் போட்ட முதல்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன், என்ன பண்ண போகிறேன், செத்தா போக போகிறோம், ஒன்றும் இல்லை, போய் போட்டு அடுத்த வேலைக்கு போக போகிறோம், இவ்வளோதானே அப்படின்னு மனசை வந்து எப்படி ஆக்கிக்கணும்னா ஆரம்பத்திலே வந்தால் வருது போனால் போதும்னு ஆக்கிக்கணும்.
ஆமாம், அந்த படம் சேர்த்திக்கணும்.
எதுலேயுமே வந்து லாப நோக்கத்தோடைய ஒரு எதிர்பார்ப்போட எதையும் செய்யக்கூடாது.
சரிங்களா?
இன்றைக்கி எனக்கு இந்த வேலையை நான் செய்கிறேன், ஏதோ ஒன்று வருது அந்த மனப்பான்மைக்குள்ளே நம்ம வரணும். அப்படி வந்துட்டாதான் நமக்கு வந்து இந்த பயம் இல்லாதது, பதட்டம் இல்லாமல் தன்மைக்கு போக முடியும். நம்ம போகிறோம், பஸ்ஸு நம்ம வர்ற பஸ்ஸு அப்படி கிராஸ் பண்ணி போயிடுச்சு, அடுத்த பஸ்ஸு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வரும், பதட்டம் ஆகிடும் நமக்கு. ச்சே போச்சே, 1 hour வேஸ்ட்டாக போச்சே, அதை பண்ணி என்ன போச்சுப்பா, ஒரு மணி நேரம் தானே போச்சு, அவ்வளோதானே, வருவோம் உட்காந்துருப்போம், இன்றைக்கி நமக்கு விதிச்ச விதி இதுதான், உட்காந்துருப்போம் ஒரு மணி நேரம், என்ன போச்சு இப்போ அப்படின்னு உட்காந்துட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஐயோ போச்சே ஐயோ போச்சே ஐயோ போச்சேன்னா பதட்டம் ஆகிடுதுங்க, பயம் வந்துடுது. இந்த தன்மையிலிருந்து மாறணும். ஏன் அப்படின்னா இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வந்தால் தான் இந்த விஷயங்கள்லாம் புடிபட ஆரம்பிக்கும். வாழ்க்கைன்றது ஒன்றுமே கிடையாது. ஒரு 60 இல்லை 70 வருஷம் வாழ்க்கை தான் நமக்கு இங்கே மனுஷன் வாழ்க்கை. ரொம்பலாம் இல்லை. இப்போ ஐயாவுக்கு எப்படி ஒரு 50 50 55 தாண்டி இருப்பீங்க.
57ங்க ஐயா.
நானே வந்துட்டு 52க்கு வந்துட்டேன். நம்மளுடைய இந்தியாவுடைய கட்டமைப்பில், நம்ம தமிழ்நாட்டோட கட்டமைப்பில் ஒரு 70 வயசு தான்.
அது கம்மி.
என்ன 70 வயசுன்றதே இருந்தால், அதாவது ஆரோக்கியமாக இருந்தால் ஒரு 70, இல்லை அதிகமாக போனால் ஒரு 75 இல்லை 80. 80லாம் இருக்கிற மனுஷனுக்கு மரியாதையே கிடையாது இங்கே. அந்த மாதிரி நிலைமையில தான் இங்கே இருக்குது. அப்போ வந்து நம்ம வாழ்கிற காலம் எவ்வளோன்னு பார்க்கணும். நம்ம இன்னும் இவ்வளோ காலம் தான் நம்ம இருக்க போகிறோம். அப்போ இவ்வளோ காலத்துக்கு இருக்க போகிற இந்த இருக்க போகிற காலத்தில் நாம் என்ன செய்யணும்? கடைசி வரைக்கும் வியாபாரம் பண்ணி சம்பாதிச்சு சம்பாதிச்சு பிள்ளைகள் போட்டுக்கிட்டே இருக்கிறது தான் வாழ்க்கையா? சரி பரவாயில்ல, அது கூட பரவாயில்ல, வாழ்க்கையை நேர்த்துக்கலாம். இந்த மனம் வந்து படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு என்ன தான் செய்கிறது வழி? இதுக்கு இந்த மனம் வந்து எப்போ பார்த்தாலும் பதட்டத்துலையும், எப்போ பார்த்தாலும் ஒரு எதிர்பார்ப்புலையும், எப்போ பார்த்தாலும் ஒரு சோகத்துலேயுமே இருக்குது. அப்போ இந்த மனசுக்கு என்ன தான் நம்ம பண்ணுறது இதை? அப்போ அந்த மனசுக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லை. அது பாவம் பல ஜென்மங்களாக அவதி விட்டுக்கிட்டே கிடக்குது. அது பல ஜென்மங்களாக இல்லை அண்ணல் பட்டுக்கிட்டு அல்லல் பட்டுக்கிட்டே கிடக்குது. அந்த மனசுக்குன்னு நம்ம வந்து செய்யக்கூடிய இந்த செயல் தான். இந்த செயல் வந்து வேற யாருக்கோலாம் கிடையாது. நமக்கு நாம் செய்யக்கூடிய மாபெரும் தொண்டு இது. நம்ம உயிருக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டு அது. அப்போ அந்த தொண்டு, அந்த உயிருக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டு தான் இறை தொண்டாகவும் மாறுது அது. ஏன்னா உயிர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இறைவனால் அளிக்கப்பட்டது தான் அது. நம்மளை அப்பா அம்மா உருவாக்குனதெல்லாம் கிடையாது. அப்பா அம்மா அந்த உடம்பை கொடுத்தாங்க. அப்பா அம்மா உருவாக்குறதுக்கு அவங்க வந்து ஏன் இதை கூட நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா கடவுளுடைய ஒரு விளையாட்டு தெரியும். ஒரு பொருளை நீங்கள் உருவாக்குறீங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட்டால் தான் உருவாக்க முடியும். ஆனால் இந்த ஒரு மனிதனை உருவாக்கும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா இன்பத்தில் தான் உருவாக்கி விட்ருக்கான். முதல்ல நீங்கள் இன்பம் அடையுங்க, அதுக்கப்புறம் துன்பம் அடைகிறது அடையாது உங்கள் கர்ம வினையை பொறுத்தது. இறைவன் உங்களுக்கு முதல்ல கொடுக்கறது இன்பம்.
ஒரு உயிர் உருவாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுக்கு இன்பத்தை தான் கொடுக்குறான், துன்பத்தை ஒன்றும் கொடுக்கல. துன்பத்தை நீங்களும் ஆக்கிக்கிறீங்க அதுக்கப்புறம். அப்போ இந்த இந்த க இந்த இந்த கட்டமைப்பை, கடவுளுடைய கட்டமைப்பை எவ்வளோ அருமையாக அவன் நமக்கு கொடுத்துருக்கான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இந்த மனசுக்கு, இந்த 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 உடலுக்கு, இந்த மனத்துக்கும் நாம் வந்து எந்த காரணத்தை கொண்டும் தீங்கு இழைக்காமல் நன்மையே செய்யும் போது, இந்த உயிருக்கு நாம் நன்மை செய்யும் போது, இதே உயிர் எல்லா இடத்துலையும் பரவி கிடக்கும்போது அப்போ எல்லா உயிருக்கும் நாம் நன்மை செய்யக்கூடிய அந்த மனோபாவம் நமக்குள்ளே வந்துடும். இதுதான் இதுக்குள்ளே இருக்க அடிப்படை காரணம்.